ஓகே, வணக்கம் to everyone, welcome to K-TECH channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய வகையான soldering irons எல்லாமே இருக்குது. பட் நம்ம அதில் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கையை சுட்டுக்குவாங்க, இல்லைனா அதை மறந்து வச்சுருவாங்க, அது ஹீட் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி சில சில பிரச்சனைஸ் எல்லாமே அதில் இருக்குது. இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரு பெஸ்ட்டான soldering iron என்ன, இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறேன். இது என்னென்னா கிட்டத்தட்ட க்ளூகன் மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ப்ரெஸ்ஸிங் க்ளூகனில் எப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணி இது பண்ணுவோமோ சேம் அதே மாதிரி தான் இந்த இடத்துல வந்து அந்த நம்ம soldering iron கம்பி மாதிரி ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதை லிட்டுன்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து soldering அயன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இதை வந்து இது மூலிமா இங்கே ஃபீட் பண்ணிடுவோம். இது மூலிமா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சில டைம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, soldering வைக்க போகும்போது அந்த லெட்டு மட்டும் தொலைச்சிருவோம், எங்கே இருக்குன்னே தெரியாது, நம்ம அதை ஃபுல்லாக தேடிட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு இது இருக்கனால நமக்கு இதில் என்ன அட்வான்டேஜ்னால், அது நமக்கு வந்து எப்பயுமே இதுலேயே இருக்கும். ஸோ வந்து நமக்கு அதிகமாக வேஸ்ட்டும் ஆகாது. சில கட் பண்ணி வச்சுருப்போம், அதுவும் மிஸ் ஆயிரும். அந்த மாதிரி இது எல்லாமே அந்த இடத்துல ஒரே ஒரு ரோல் மட்டும் வாங்கி போட்டோம் அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ ஆனால் இதில் ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து யூஎஸ் இல்லைன்னா அப்படின்னா இந்த மாதிரி பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஐ மீன் இப்படி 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 இருக்கும். அது வந்து ஒரு யூஎஸ் ப்ளக் பாயிண்ட் மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு இங்கே இருக்க எல்லா சுவிட்ச் பாக்ஸ்லையும் ஃபிக்ஸ் ஆகாது. ஸோ நம்ம வேணால் இதுக்கு பதிலாக நம்ம நார்மல் சுவிட்ச் ப்ளக் பாயிண்ட்டை கட் பண்ணிவிட்டு நம்ம இதை போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து கடைசியாக நான் சொல்கிறேன், இதை செக் பண்ணி பார்க்கலாம். இதோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது, soldering இதெல்லாமே எப்படி இருக்குது, ஹீட் எப்படி ஆகுது, இதெல்லாமே சொல்லி அப்போ பார்க்கலாம். ஓகே, இதுதான் வந்து இந்த soldering iron ஐ ஃபிக்ஸ் பண்ணுற நாபு. நெக்ஸ்ட்டு உள்ள நமக்கு ஒரு கன்று மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து இதான் நான் சொன்னீங்களா, இந்த ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதுதான் இதோட டிஸ்அட்வான்டேஜ் எனக்கு தெரிஞ்சு நம்ம இதில், பட் வெளியே நல்லா இருக்கலாம். ஓகே, கைக்கு நல்லா ஹேண்டிலாக தான் இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச், இந்த கீழே ஆஃப் பண்ணுறதுக்கு பதிலாக இதில் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல சுவிட்ச் வச்சுருக்கிறது கொஞ்சம் பரவாயில்ல. இந்த இடத்துல ஒரு எல்இடி இண்டிகேட்டர்னு நினைக்கிறேன்.
60 watts, 400 to 500 Celsius. Okay, இது வேணாலும் நம்ம மாற்றிக்கலாம். இது மாற்றிக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல ஒரு இது கொடுத்து பிளாஸ்டிக் அந்த ஹீட்டு வந்து இதெல்லாம் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மீடியம் இந்த இடத்துல ஒரு பிளாஸ்டிக் ஒரு ஹீட்டிங் எலமெண்ட் இது மாதிரி இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. இது நல்லா இருக்குது, ஹேண்டிலிங் நல்லா பிடிக்கிறதுக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு இது கொடுத்துருக்காங்க டிசைன், கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. நல்லா தான் இருக்குது. இந்த இடத்துல இது எதுக்காகன்னு தெரில, இதையும் கழட்டி பார்த்துடலாம். ஓகே, கழட்டி பார்த்துடலாம். ஓ, இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போது இது மட்டும் போயிடுச்சு அப்படின்னா நம்ம ஜஸ்ட்டு இதை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே கழட்டிட்டு ரிட்டன் வேறு போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக தான் இது இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ஒயர் வந்து உள்ள போகிற ஃப்ளமெண்ட், அந்த இதை மட்டும் நம்ம மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். ஃப்ளமெண்ட்டை மட்டும், மீன் ஃப்ளமெண்ட் நான் என்ன சொல்கிறது, ஹீட்டிங் எலமெண்ட், அந்த இதை மட்டும் மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பட் நல்லாயிருக்கு. இது வந்து ஃபீடிங்க்காக தான் ஏதோ கொடுத்துருக்காங்கன்னு நினச்சேன். ஓகே, இப்போ இதை வந்து உள்ளே ஃபிக்ஸ் பண்ணி பார்ப்போம். நம்ம கரெக்டாக இப்படி போகிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த இடத்துல ஜஸ்ட் லாக் மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா அப்படி பின்னாடி லாக் ஆயிடுச்சு. இப்போ ஜஸ்ட் நான் இதை எடுத்து பட் ஆனால் இது ரொம்ப டைட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இதுக்காக எதுவும் வாங்கலை. ஸோ என்கிட்ட ஆல்ரெடி இருந்தால் சொல்கிறேன். ஓகே, ஒரு வேளை இது இதுக்கு செட் ஆகாமல் இருக்கலாம். ஓகே, இதுக்கு ஒரு ஐடியா பண்ணணும். ஓகே, ஒரு வழியாக இந்த சைடு உடச்சி நான் சும்மா வச்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு இதானது கிடையாது. ஜஸ்ட் நம்ம உள்ளே வச்சுட்டு இதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே ஃபீட் ஆகுது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண ஃபீட் ஆகுது உள்ளே. எனக்கு இங்கே விடும் போதே ஸ்டாப் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இதை ப்ரெஸ் பண்ணும் போது தான் உள்ளே இருக்குது. எனக்கு இது ஸ்டக் ஆகிறதுக்கு காரணம் வந்து இதுக்கான இது கிடையாது.
ஏன் தெரியல, இது போக முடியல. செக் பண்ணி பார்க்குறேன். இதில் ஒரு என்ன பிரச்சனைன்னு தெரில. இது கனெக்ஷன் கட்டாகி வேற எங்கேயோ வருது. இந்த வடிவேல் காமெடியில் வர மாதிரி என்ன பிரச்சனைன்னு தெரில. ஜஸ்ட்டு உள்ளே இதை லோட் பண்ண இந்த இடத்துல இருந்து வருது. ஸோ இதை கழட்டி தான் பார்க்கணும் போல இருக்குது. ஓகே, என்னென்னு பார்ப்போம். ஓகே, உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து இந்த இடத்துல மாட்டிச்சு. என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்ப்போம். இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு என்ன ஆயிருக்கலாம் அப்படின்னா, இதோட எம்எம் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட எம்எம் கம்மியாக இருக்கனால அப்படிங்கிறனால இந்த இடத்துல மாட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எம்எம் மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதை இந்த மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணிட்டு புதுசு வாங்கினதுமே பிரிச்சுட்டேன்.
இப்போ எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ எடுத்து போடுறது தான் வேலை, போட்டிடலாம்.
எனக்கு அந்த ஒயரோட பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இது வழியாக நம்ம இது பண்ணுற இங்கே மாட்டிக்கிச்சு அப்படின்னா அதை போடுறது ரொம்ப கஷ்டம். இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ். சரி, ஓகே, இப்போ நம்ம இதோட அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்துடலாம். ஜஸ்ட் நான் ஆன் பண்ணிக்கிறேன். ஓகே, இங்கே ரெடி க்ளோ ஆகுது. ஓகே, ஹீட் நல்லாவே ஆகுது. நான் உங்களுக்கு வேறு ஃபிலமெண்ட் போட்டு காமிக்கிறேன். ஓகே, இது வந்து இதுக்கு அடுத்தது லெவன் குவாலிட்டி. இது வந்து அதோட கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும். ஓகே, இப்போ என்னால் அதில் போட முடியாது, கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ நான் ஜஸ்ட் அப்படியே ஃபீட் பண்ண முடியும்னு பார்க்குறேன். ஏன்னா இதுக்கான இதை நான் வாங்கலை. ஓகே, ஹீட் ஆகிறனால உள்ள இருக்க அந்த இது உங்களுக்கு புகையாக போகிறது தெரியும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் ஃபீட் ஆகுதான்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்போம். இதுவும் மாட்டிக்கிச்சுன்னா இது வேஸ்ட். I think அங்கே வராததை பார்த்தா இது மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, இது வேஸ்ட்டு. ஓகே, இது அப்பயும் வரல. ஸோ அது மறுக்கா கட்டணும்னு நினைக்கிறேன். Waste of time. Same அதே ப்ராப்ளம் இங்கே போய் இப்படி மாட்டிக்கிச்சு.
ஓகே, ஒரு வழியாக இங்கேருந்து அங்கே வந்துருச்சு. சரி, I think நம்ம வந்து இதில் யூஸ் பண்ணுற இது வந்து கொஞ்சம் லெட்டு வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஐ மீன் எதனால் அப்படின்னா 60 வாட்ஸுங்கிறனால வாட்டேஜ்க்கு ஏற்ற மாதிரி அதோடய ஹோல்ஸு இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த மெட்டீரியலும் வந்து நம்ம அந்த ரேஞ்சில் இருந்தால் தான் இது ஓகே. நம்ம நார்மல் யூசேஜுக்கு இது ஒத்து வருமானு தெரியல. ஓகே, இப்போ soldering iron பண்ணியாச்சு. இது எவ்வளோ நேரத்தில் ஹீட் ஆகுது எல்லா இதையுமே உடனே இப்போ பார்க்கலாம். இது வந்து வாட்ஸ் அதிகம். இது வந்து ஹை, ஒரு கிட்டத்தட்ட ஒரு இண்டஸ்ட்ரியல் இதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஐ மீன் இண்டஸ்ட்ரியல் இது அப்படின்னா ஒரு soldering பர்பஸ் கொஞ்சம் பெரிய விதமான இதுலேயும் யூஸ் பண்ணலாம். இந்த பவர் விட்டு விட்டு வரத்துக்கு காரணம் வந்து என்னோடய சுவிட்ச் பாக்ஸு. இது வந்து நார்மல் டைப்பு, பட் இதில் யூஸ் பண்ணுறனால இதாகுது. I think heat ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, மெல்ட் ஆகுது. ஓகே, இதில் பார்த்தீங்க அப்படின்னா soldering iron வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் சின்ன இதை வந்து இது பண்ணி பார்க்க போகிறோம். நல்லா ஓவர் ஹீட்டில் இருக்குது. இந்த இடத்துல இங்கே அந்த மெட்டல் பீஸோட ஜஸ்ட் நம்ம இது பண்ணால் போதும், அதுவே ஹீட் மெல்ட்டிங் இதாகிடுது. ஓகே, இந்த சின்ன இதுக்கும் பண்ணி பார்க்கலாம்.
இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு ஓவர் இதாகுது. ஐ மீன் ஓவர் போர்டு வந்து இது வந்து 60 வாட்ஸுங்கிறனால ஹீட் வந்து அதிகமாக இதாகும். ஸோ அதனால் நமக்கு வந்து இங்கே ஹீட்டும் ஓவராக இதாகி சில இடத்துலலாம் நமக்கு இது கூட ஆக வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். பட் ஓகே, குட், நல்லா இருக்குது. இப்போ இதெல்லாமே நீங்கள் வந்து ட்ரை soldering யூஸ் பண்ணலாம். அந்த இடத்துல வந்து நமக்கு இது நல்லாவே யூஸ் ஆகும். இப்போது நம்ம இந்த பெரிய இதெல்லாமே இதில் ஹீட் ஆகுது. பட் இது வந்து 60 வாட்ஸுங்கிறனால ரிசல்ட் வந்து நல்லாவே இருக்குது. எதனால் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல ஹீட் வந்து கரெக்டாக உடனே நான் இங்கே வச்ச உடனே அந்த இடத்துல ஹீட் ஆயிடுது. நம்ம நார்மல் 35 வாட்ஸே வந்து அதிகம். பட் ஆனால் அதுவே வந்து ஹீட் ஆகிறது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகுது. பட் இது வந்து இன்ஸ்டண்ட்டாக ஹீட் ஆகுது. இன்ஸ்டண்ட்டாக ஹீட் ஆகுது. கீழே இருக்கிறது வந்து ஹீட் ஆகலை. இந்த ஒரு மெட்டல் பீஸ் மட்டும் ஹீட் ஆகுது. இதுக்கு மேலே அந்த பிளாஸ்டிக் இது கொடுத்துருக்கனால நமக்கு வந்து இதாகலை. உங்களுக்கு அதை பார்த்தாலே தெரியும், நல்லா ரோஸ் கலர் அந்த ஹீட் வந்து அந்த இடத்துல ஃபிலமெண்ட் இருக்கனால நல்லா ஓவர் ஹீட் ஆகுது. இந்த இடத்துல நம்ம இதை எடுத்துகிட்டு கூட வேறு மாதிரி இது கூட நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். இந்த இடத்துல வந்து அந்த லெட்டு வந்து அப்படியே இதாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துல வந்து இதாகி கீழே விழுந்துடும். பட் இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல ஃபுல்லாகவே சுற்றியுமே இதாக தான் இருக்குது. ஸோ ஓகே, குவாலிட்டி நல்லாயிருக்கு. பட் என்ன ஒரு இஷ்யூ அப்படின்னா நமக்கு இதுக்கு ஏற்ற soldering ராடு வந்து நம்ம போடணும். இல்லை அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படின்னா இங்கே வந்து மாட்டிக்குது. அதை கழட்டி நம்ம இது பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் ஒன்று, அது ஒன்று டிஸ்அட்வான்டேஜ். நெக்ஸ்ட் வந்து ப்ளக் பாயிண்ட் இது, அவ்வளோதான். மற்றபடி இது நல்லாயிருக்கு, யூஸ் பண்ணுறதுக்கும் இதாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம இதை எப்படி சொல்கிறது அப்படின்னா போர்டு ஒருக்கா பிடிச்சிட்டு இது ஒருக்கா இந்த மாதிரி சில சிரமங்களெல்லாம் இருக்கும். இது வந்து அந்த ஒரே இதுங்கிறனால நமக்கு வந்து இந்த இடத்துல இதாக இல்லை, கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நம்ம லெட்டு வந்து தனியாக யூஸ் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட்டு பேஸ்ட் மட்டும் அப்ளை பண்ணிட்டு இப்படியே யூஸ் பண்ணலாம். ஓகே, thank you for வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாச்சும் தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ரெட் கலரில் மாறிடுச்சு. அந்தளவுக்கு ஹீட்டு நல்லா ஓவர் ஹீட் 60 வாட்ஸ் இருக்கும்போது பவரும் நல்லா எடுக்கும், ஹீட்டும் வந்து நல்லா ஃபுல்லாகவே ஹீட் ஆகுது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பேப்பரில் வச்சாலே நம்ம இது வந்து இதாகாது. பட் இது வந்து ஓவர் ஹீட்டு நல்லாவே ஹீட் ஆகுது. ஸோ உடனே சீக்கிரம் வந்து இது நல்லா சீக்கிரம் ஓவர் ஹீட் ஆயிடுது. ஓகே, thank you for வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாச்சும் கண்டென்ட் தேவைப்பட்டாலும் கமெண்ட் பண்ணுங்கள், மேக் பண்ணி போடுறேன்.
ஓகே, இப்போ நம்ம இந்த க்ளூ கன்னை பற்றி பார்த்தோம். ஓகே, இதோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இதில் வர இது வந்து ஹீட் வந்து ஃப்ளமெண்ட் வந்து நல்லா ஹீட் ஆகுது. ஏன்னா இது வந்து 60 வாட்ஸு. அப்போது வந்து நமக்கு நல்லா ஹீட்டிங் இருக்குது. சால்ட்ரிங்குமே இந்த இடத்துல வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கனால ஒரு நல்ல இது கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு வந்து இதோட ராடையும் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்க முடியும் வேறு மாதிரி. இப்போ ஐசியை நம்ம எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி இது எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த இதுக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். எல்லாமே நல்லா இருக்குது. பட் இதில் வந்து ஒரு 2 டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. ஒன்று வந்து இந்த ப்ளக் பாயிண்ட்டு, நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்துல வந்து நம்ம ஃப்ளமெண்ட் வந்து மாட்டிக்குது. சாரி, ஃப்ளமெண்ட்டுங்கிற அந்த soldering iron ராடு வந்து மாட்டிக்குது. இதுக்கு வந்து சைஸ் எம்எம் கரெக்டான எம்எம் போட்டோம் அப்படின்னா ஓகே, ப்ராப்பராக இதாகும். அதை விட சின்ன இது போட்டோம் அப்படின்னா உள்ளே போய் சுற்றிக்குது. ஒரு வேளை நம்ம இதோட இதுவே போட்டும் உள்ளே போய் சுற்றிக்கிச்சு அப்படின்னா எடுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம் இல்லை, ரொம்பவே கஷ்டம். ஏன் அப்படின்னா இதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு ரிட்டன் வந்து இருந்த மாதிரியே அசம்பிள் பண்ணுறது தான் இருக்கிறதுலே பெரிய டாஸ்க்கு. பட் எனக்கே இதை கிட்டத்தட்ட வாங்கி உள்ளே போடுறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட 2 தடவை கழட்டிட்டேன். ஸோ அது ஒன்று தான் இதோட டிஸ்அட்வான்டேஜ். மற்றபடி இதை கூட ப்ளக் பாயிண்ட்டை கூட நம்ம சேஞ்ச் பண்ணிக்க முடியும். மெயினாக வந்து இந்த ப்ளக் பாயிண்ட் இது மட்டும்தான். மற்றபடி ஓகே, ஃபுல்லாக நல்லா இருக்குது. ஹீட் ஆகுது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் இது ஒரு மெயின் பிரச்சனை, அது ஒன்று தான் நமக்கான இது. ஓகே, thank you for வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் ஏதாச்சும் கண்டென்ட் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு மேக் பண்ணி போடுறேன். ஓகே, பாய்.